நான் எனக்கு தெரிஞ்சு இதுவரையிலும் வந்து இந்த மாதிரி பார்த்ததில்லை. பார்த்தவொன்னே பார்த்தா நம்மளுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் கண் எல்லாம் நல்லா கொடுத்துருக்கான். நம்ம இந்த பிறந்தது எதுக்கு, வளர்ந்தது எதுக்கு? நம்ம
வந்து எங்களுக்கு குடிக்கிற தண்ணி தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நாங்கள் இப்போ can water தான் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் குடிக்கிறதுக்கு. மெட்ரோ லைன்லாம் கொடுத்தாச்சு, அதுக்கு ஆர்ஓ வாட்டர் மிஷினும் நாங்கள் போட்டாச்சு. இப்போ எங்களுக்கு மெட்ரோ லைனுக்கு வந்து தனியாக ஒரு டேங்க் இருந்துச்சுன்னா எங்களுக்கு குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தண்ணி நல்லாயிருக்கும். ஏன்னா சால்ட் வாட்டர் இருந்ததுனால வெளியில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து தான் சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கான உதவிகள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற டிசபிலிட்டி சென்டர் தான். ஸோ ஓகே, உமன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 63 பேர் இருக்காங்க. ஸோ பர்த்டேயை முன்னிட்டு இங்கே நைட்டு டின்னர் கொடுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ இங்கே பாருங்கள், கப்பு மெடல்ஸ்லாம் இங்கே நிறைய உள்ள ஆஃபீஸ் ரூம்ல உள்ள வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ வீல் சேர் பேஸ்கெட் பாலில் பார்த்தோன்னா நேஷ்னல் லெவல்லலாம் ஃபஸ்ட் ப்ரைஸு, ரன்னர் அப்பு, ஸோ எல்லாம் நம்ம சகோதரிகள் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன் T-KADAI channel சார்பாக. ஸோ உள்ளே வந்து அப்படி வெயிட் பண்ணும்போது பார்த்தா அவ்வளோ மெடல்ஸை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும். ஸோ T-KADAI channel சார்பாக கேட்டுக்கிறேன். ஸோ இப்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார்த்தியோட பர்த்டே முன்னிட்டு தான் நம்ம அந்த டிசபிலிட்டி ஷெல்டரில் இருக்கிறோம். ஸோ அவங்க வந்துட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. ஸோ வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணது இல்லாமல் கோதுமை மாவு பாக்கெட்டு அவங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தம்பி கார்த்தி, அது அவங்க அப்பா. ஆமாம்.
இவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அது இல்லாம இவர் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாரு, சேவல் சேனல்ட்டு. அதுக்கு வந்து 1 இயர் முடியுது. அதுக்காகவும் அவங்களுடைய அப்பா அம்மா கூட அவங்களுடைய சொந்தக்காரங்களோட இங்க வந்திருக்காங்க. எதுக்காகனா அவருடைய பிறந்த நாளையும் அதெல்லாம் சேர்த்து கொண்டாடுறதுக்காக வந்திருக்காங்க. முதலாவது அவருக்கு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹாப்பி பர்த்டே பாடுங்க. அப்புறமா உங்களுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுப்பாங்க, சாப்பிடலாம். சரியா? ப்ரேயர் பண்ணலாமா?
எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த இரவு வேலைக்காக நன்றி கூட ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. இதப்பா கார்த்தி உம்முடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இத்தனை வருடங்களும் உம்முடைய கண்களையுமே போல மகனை காத்து வழி நடத்தி தான் தாய் தகப்பனோடு கர்த்தாவே இந்த பிறந்த நாளை எங்க ஷெல்டர் பிள்ளைங்களோடு கொண்டாட வந்திருக்கிற கார்த்திகாகவும் ஆண்டவரே அவருடைய தாய் தகப்பனுக்காக உற்றார் உறவினர்களுக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர் கையிட்டு செய்கின்ற வேலையெல்லாம் கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிங்க. இந்த பிறந்தநாள் போல அநேக பிறந்த நாட்களை அவர் கொண்டாட அவருக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் அவர் கையிட்டு செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலையும் கூட கர்த்தர் நீ கூட இருந்து அது எல்லாவற்றையும் சந்தோஷமா வாய்க்க பண்ணி தரம்படியா செபிக்கிறேன் கர்த்தாவே. அவருடைய தேவைகள் என்னதென்று கர்த்தர் நீர் அறிந்து அதை பூர்த்தி பண்ணி தரம்படியா செபிக்கிறோம் சுவாமி. அவர் நடத்துகிற அந்த சேவல் சேனலை கூட கர்த்தாவே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். 1 இயர் முடிஞ்சிடுது, ஆனாலும் கூட கர்த்தாவே இன்னமும் அதை அதிகரிக்குமா நடத்த அதுக்கு தேவையான எல்லா பண உதவிகள், பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்ற நேரத்துல நீங்கள் வாய்க்க பண்ணி கொடுங்க. வந்திருக்கிறதான ஒரு தாய் தகப்பனுக்காக செபிக்கிற அவர்களோட ஒற்றுமையா இருக்கவும் சமாதானத்தோட சந்தோஷத்தோட இந்த நாள் இங்க வந்ததுக்கென்று நன்றி சொல்லத்தக்கதான ஒரு நாளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களோட இந்த நேரத்தை ஆண்டவரை செலவைத்து வந்திருக்கிற அவர்கள் குடும்பத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். அவருடைய பிறந்த நாளை கர்த்தர் நீர் ஆசீர்வதியம். அவர் பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டவரே ஷெல்டர் பிள்ளைகளுக்காக இந்த நைட்டு டின்னர் வழங்கியிருக்காங்க. அதுக்காக கூட உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும் கர்த்தாவே. இந்த மாதிரி உள்ளங்களை கர்த்தர் இன்னும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை பெருக பண்ணும்படியா செபிக்கிறோம். இந்த வேலையை கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிங்க, வேலைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க, சமாதான சந்தோஷத்தை கட்டளையிடுங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். அன்பர் இயேசு மூல ஜெபம் கேளு எங்கள் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென். To you. Happy birthday to you. Happy birthday. கையில்லையா? Happy birthday to you. God bless you, dear. God bless you, dear. God bless you, dear Karthik. Happy birthday to you. எல்லாரும் சத்தமா happy birthday Karthik.
Thank you, thank you, thank you.
இப்போ நீங்க ஃபுட்டு வாங்கிட்டு உங்க கையில.
Okay, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி ஸோ வாரத்துக்கு 2 3 4 எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஸ்பான்சர் பண்ண எல்லா அனைத்து உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுறேன் T-KADAI channel சார்பாக.
1 hour ஆகிடும் ட்ராவல்.
தண்டையார்பேட்டை.
தண்டையார்பேட்டை. ஆமாம், கான்டாக்ட்ஸ் வழியாக போய்.
ஆமாம், அங்கே போப்பா டிராஃபிக் இருக்கும். சரி நீங்கள் போங்க மேடம், நான் இன்னொரு நாள் ஃப்ரீயாக வந்துட்டு சண்டே டைமில் வரோம். சரி. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் actually.
Thank you, thank you, thank you.
அது கார்த்தியோட பர்த்டேக்கு வந்து ப்ளஸ் வந்து சேவல் media வந்து 1 இயர் ஆயிடுச்சுன்னு அது இப்போதான் கார்த்தி சொன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுண்ணே.
Seval media creation 1 year. ஆமாம்,
அது சேவல் மீடியா ப்ளஸ் பர்த்டேக்கு இங்கே வந்து இவங்க கூட செலிப்ரேஷன் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
செலிப்ரேட் பண்ண.
இதோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் ஆமாம் எப்படின்னு ஆனால் நீங்களும் சொல்லுங்கண்ணே.
நான் எனக்கு தெரிஞ்சு இதுவரையிலும் வந்து இந்த மாதிரி பார்த்ததில்லை. பார்த்தவொன்னே பார்த்தா நம்மளுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் கண் எல்லாம் நல்லா கொடுத்துருக்கான். நம்ம இந்த பிறந்தது எதுக்கு வளர்ந்தது எதுக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இவங்களை பார்த்தா நம்ம ஓடிட்டு இவங்களுக்கு சர்வீஸ் பண்ணோன்ற ஒரு விஷயத்த இங்கே மோட்டிவேட் பண்ணுது. அது எனக்கு என்னென்னா, நான் ரொம்ப நாளாக தள்ளிக்கினே போச்சு இந்த டொனேட் பண்ணுற ஒரு விஷயம் எல்லாம். இது நான் சேவல் மீடியா கிரியேஷன் ஆரம்பித்து 1 இயர் ஆச்சு. என்ன இன்னைக்கு வந்து ஒரு இயக்குனராகவும், நான் ஒளிப்பதிவாளராக இருந்திருக்கேன், இயக்குனராகவும்.
உங்க இதுலயே நான் நடிச்சிருக்கேன், ஜிமிக்கி கம்மல்ல நானும் நடிச்சிருப்பேன்.
ஆமாம் நடிச்சிருக்கீங்க. ஆனால்
ஃபர்ஸ்ட் கார்த்திகுக்கு முன்னாடி எனக்கு அண்ணனை தான் தெரியும்.
ஆமாம் நீங்கள் தான்.
அது சன் டிவி சீரியல்ல பண்ணோம்.
நான் இயக்குனராக வர இதுக்கு காரணம் இந்த சேவல் மீடியா கிரியேஷன்னால இப்போ நம்ம ஒரு இயக்குனராக வெளியில் வரோம். அதுக்கு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த டொனேட் பண்ணிக்கினே இருக்கணுன்றதை காலம் பதில் சொல்லும்.
கண்டிப்பான அடுத்த ஒரு படம்
அப்படி
மிக விரைவில் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டை வச்சு நீங்கள் படம் பண்ணால் அதை தம்பியும் கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சின்ன ரோலில் எதனா இருந்தால் சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை, இருக்குது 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 இருக்குது, அதெல்லாம் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு டொனேட் பண்ணுற ஒரு விஷயம் நீங்கள் இதை எடுத்து பண்ணுறீங்கன்றது எனக்கு 1 இயராக தெரியும். ஆனால் நான் நிறைய டைம் உங்கள் கையில் பேசும்போது இதை பண்ணலாம் இதை பண்ணலாம் பண்ணலான்னும் போது இந்த டைம் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வர நாள் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம், எனக்கு மன நிறைவாக இருக்குது. அது இல்லாமல் இந்த கார்த்தி பிறந்த நாள் வந்தனால அவனோட சேர்த்து இதை செலவு பண்ணோன்னா எனக்கு கொஞ்சம் செலிப்ரேட் ஆக ஒரு விஷயம். இது என்னால் கடவுள் எனக்கு கொடுக்க கொடுக்க நான் பண்ணிக்கினே இருக்கணும்னா இவங்களுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷம்.
இல்லை, thank you.
அம்மா இதுக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்கீங்களா இந்த மாதிரி?
இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்கோம். அதனால இவங்களை பார்த்ததுக்கப்புறம் நம்ம இனிமேல் திரும்ப செய்யணுன்ற மனசு இதுவாக இருக்குது எங்களுக்கு. ஸ்ரீயோட பர்த்டேக்கு செலிப்ரேஷன் இதுவும் ஒரு நல்ல இதுவாக இருக்குப்பா. உங்களுக்கும் நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி,
மெயினாக வந்து சந்தோஷுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஓகேங்களா? Thank you, thank you.
ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுஜாதா. நான் வந்து பெட்டர்வெல் ஷெல்டரில் வந்து சோசியல் என்டல்மெண்ட் ஆஃபீஸராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். 10 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஷெல்டரில் வந்து நாங்கள் நுங்கம்பக்கத்தில் தான் இருந்தோம். சமீபமாக வந்து மழை பெஞ்சு எங்களுக்கு 2015 20ல் 21ல் வந்து ப்ராப்ளம் ஆனதுனால வந்து நாங்கள் ராயப்பேட்டையிலேருந்து ஒரு 3 இயர்ஸாக வந்து ராயப்பேட்டையில் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங்கில் வந்து நம்ம டிசபிலிட்டிக்கு தேவையான ரேம்ப்பு, லிஃப்ட் வசதி, எல்லா விதமான வசதியாக உங்களுக்கு ஜிம்மும் கூட இங்கே இருக்குது. அந்த வசதி நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஜிம்மை வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் மூலிமா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்காக நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இங்கே வந்து கரண்ட் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா வந்து 63 பேர் இங்கே தங்கியிருக்காங்க. இந்த 63 பேருக்குமே வந்து தங்குறதுக்கான இடம் ஆகட்டும், உணவு ஆகட்டும், எல்லாமே வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கான தேவைகளை எல்லாமே வந்து நம்ம கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் மூலியமாகவும் எங்கள் டைரக்டர் மூலியமாகவும் வந்து இது எல்லாமே நாங்கள் பூர்த்தி பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போத்தி எங்களுடைய தேவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து குடிநீர். குடிநீர் வந்து இங்கே கொஞ்சம் சால்ட் கலந்து வர்றதுனால வந்து குடிக்கிறதுக்கு வந்து தண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ எங்களுக்கு நாங்கள் can water தான் வாங்கி போட்டுட்ருக்கோம். இந்த கேன் வாட்டரை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வந்து நாங்கள் டேரெக்டாக வந்து மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் பண்ணலான்னா வந்து எங்களுக்கு ஒரு பெரிய டேங்க்கு தேவைப்படுது அதுக்காக. ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து உப்பு தண்ணிக்கான டேங்க்கு தான் இருக்குது எங்ககிட்ட, ஒரே டேங்க்கு. ஆனாலும் மெட்ரோ வாட்டருக்குன்ட்டு ஒரு டேங்க் இருந்துச்சுன்னா அது குடிநீருக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான உதவிகள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுடைய ஸ்பான்சருக்கு எல்லாருக்குமே நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து நாங்கள் ராயப்பேட்டையில் இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சுது நாங்கள் அங்கேருந்தோன்னு. அங்கேருந்து இப்போ நாங்கள் நுங்கம்பாக்கம் காம்தார் நகருக்கு வந்து மாறி வந்துட்டோம். எங்களுடைய ஷெல்டர் இங்கே வந்துடுச்சு. ஆனாலும் உங்களுடைய ஃபெஸ்டிவல் டைமில் வந்து, அதாவது பர்த்டே இல்லாட்டி வெட்டிங் டே அந்த மாதிரி ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணோன்னா எங்கள் ஷெல்டரில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
மிக்க நன்றி மேடம், மிக்க நன்றி.
சரி, thank you sir.
Thank you madam. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.